Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களால் முடியும், கூடும். ஆதார வசனம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தஞ்சு வசனங்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். கிருபையின் மக்கள், ஆண்டவருடைய மக்களில் பலர் மாமூலாக நாம் எப்போதும் இருப்பது போல வாழ்ந்து கொண்டு ஆலயத்திற்கு ஒழுங்காக சென்று காணிக்கைகளை செலுத்தி வந்தாலே போதும், எல்லாம் அதனதன் நேரத்தில் நடக்கும் என்று ஒரு மெத்தன போக்கு. பின் நடவாத போது ஆண்டவர் மேல் கோபம், இல்லாவிட்டால் இது சாத்தானின் சதி என்று முடிவுக்கு வருகிறார்கள். இறுதியில் தான் தாங்கள் ஏதாவது தவறு செய்து விட்டோமோ என்று யோசிக்கிறார்கள். இன்று இந்த மூன்றையும் தள்ளிவிடுவோம். ஆண்டவர் நம் தகப்பன், அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் நம்மேல் கோபம் வையார் என்று எழுதியே கொடுத்து விட்டார். மீகா ஏழு பதினெட்டு. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். சங்கீதம் நூற்றி மூணு எட்டு ஒம்பது. சரி, பிசாசிற்கு நம்மேல் எந்த அதிகாரம் இல்லை. ஆனால் அவன் தடைகளை பாதையில் வைக்க முடியும். ஆனாலும் தேவ திட்டத்தை தடுக்க அவனால் கூடாது. மூன்றாவது நபர் நாம். முன்னேறி செல்ல வேண்டுமென்றால் தேவ திட்டம், அதாவது குடும்பத்தின் செழிப்பு, உயர்வு, மேன்மை, அவருக்காக பிரகாசித்தல் நம்மிலே நிறைவேற வேண்டுமென்றால் நாம் சிலவற்றை வெறுத்து ஒதுக்க வேண்டும். ஆவியான உணர்த்தும் காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அதை கையில் எடுக்க வேண்டும். இதற்கு யாரும் தடையில்லை, நாமே தான் தடை. ஆரம்பிக்கும் போதே இது என்னால் முடியாது, இப்படியெல்லாம் என்னால் வாழ முடியாது, இது அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்ற எண்ணத்திலேயே தடையாகி விடுகிறோம். இன்று உங்களது மனப்பாங்கு மாறட்டும். முடியாது என்ற சொல்லை உங்களது அகராதியிலிருந்து எடுத்து விடுங்கள். எல்லாம் உங்களால் முடியும். உங்களால் முடியாததுதான், ஆனால் பலன், ஞானம், கிருபை கொடுத்து உங்களை செய்ய வைக்க ஒருவர் உங்களுடனே இருக்கிறார். ஆம், தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். ஆனால் அவர் உங்களை ஃபோர்ஸ் பண்ணுவதில்லை, மிரட்டுவதில்லை. உங்களை மதிக்கிறார். தெரிந்தெடு என்கிறார். மென்மையாக பேசுகிறார். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன், என் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன், உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார். இப்படியெல்லாம் சொல்வது யாரு? வானத்தையும் பூமியும் படைத்து சர்வத்தையும் ஆளுகை செய்கிற யெகோவா தேவன். ஹல்லேலூயா. இப்பொழுது நீங்கள் தாராளமாய் சொல்லலாம், என்ன என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று. பிலிப்பியர் நான்கு பதிமூணு. முதலில் மோசேயைப் போல உங்கள் சிந்தனையில் தெரிந்தெடுங்கள். அவன் தெரிந்தெடுத்தான், தன் மக்கள் இஸ்ரவேலருடைய துன்பத்தை அனுபவித்தாலும் பரவாயில்லை என்று. இது கர்த்தருடைய சித்தம்.
இந்த அரண்மனை சொகுசு வாழ்வு எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்கினான். அங்கே வாழ்ந்து கற்றுக்கொள்ள வேண்ட ஆண்டவர் வைத்தார். ஒரு பீரியடு முடிந்து விட்டது, அவ்வளவுதான், சொகுசு வாழ்க்கை போதும். மோசே இப்படி செய்யாமல் அரண்மனை வாழ்வை தெரிந்தெடுத்திருப்பான் என்றால், இறுதி வரை அங்கேயே இருக்கலாம் என்று முடிவெடுத்திருந்திருப்பான் என்றால் பார்வோனாகியிருப்பான். பின் இறந்தவன் அவனுக்கு ஒரு மம்மி வைத்திருப்பார்கள், அவ்வளவுதான். பரலோகம் போற்றும் இந்த அற்புத ஊழியம் கிடைத்திருக்குமா? தேவனோடு முகமுகமாய் பேசினானே, நித்திய கட்டளை பெற்றானே தேவனிடத்திலிருந்து. இருபத்தஞ்சு லட்சம் புருஷர்கள் மக்களை வனாந்தரத்தில் நாற்பது ஆண்டுகள் நடத்தி கொண்டு வந்தானே, தேவனே மோசேயை அடக்கம் பண்ணினாரே. ஹல்லேலூயா! எத்தனை எத்தனை மகத்துவங்கள்! ஒப்பற்ற ஐந்து புத்தகங்கள், முதல் ஐந்து புத்தகங்கள் எழுதினானே, அதுக்கு தோரா என்று பெயரிட்டார்களே. நாம் யாவரும் மோசேயைப் போலவே இருக்க வேண்டும் என்பதில்லை. உங்களுக்கும் எனக்கு உணர்த்தப்பட்டதில் முடிவு எடுத்து என்னால் முடியும் என்று அதை கையில் எடுக்க வேண்டும். சரி ஆண்டவரே, என்னால் முடியும், இதை நான் தெரிந்து கொள்கிறேன், இவைகளை விட்டுவிடுகிறேன் என்று தைரியமாக வர வேண்டும். நண்பர்கள் குடிக்கிறார்கள், ஆனால் நீங்கள் குடிப்பதில்லை. ஆனால் இந்த நட்பு வேண்டாம் என்று வரும்போது குடும்பத்தில் சமாதானம் கருதி அதை விட்டுவிட வேண்டும். இதற்கு தைரியம் வேண்டும். அதிகாலை எழும்பி உம்முடைய பிரசன்னத்தில் வருகிறேன் ஆண்டவரே என்று தெரிந்தெடுக்க வேண்டும். முடியும் உங்களால். வீணான ஆர்கியூமெண்ட் வேண்டாம் என்று ஆர்கியூமெண்ட் ஆரம்பிக்கும் போதே விட்டுவிட வேண்டும். முடியும் உங்களால். தேவையில்லாத செலவுகளை பட்டியலிட்டு விட்டுவிட வேண்டும். முடியும் உங்களால். குடும்பமாக அமர்ந்து ஒரு நாள் ஒரு விசை கூடி ஜெபிக்க முடியும் உங்களால். முறுமுறுக்காமல், குறை சொல்லாமல், யாரை பற்றி கமெண்ட் அடிக்காமல் இருக்க உங்களால் முடியும். தேவனையும் அவரது கிருபையை மட்டுமே சார்ந்திருப்பேன் என்று முடிவெடுத்து விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பதை தெரிந்தெடுத்து நில்லுங்கள். முடியும் உங்களால். உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை இடக்கையில் தள்ளி வைத்துவிட்டு பிறருக்காக, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்காக பாரத்தோடு கரிசனையோடு உங்களுக்கு ஜெபிப்பது போல, உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபிப்பது போல ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்களால் முடியும். இது அவசியம் செய்ய வேண்டும். ஒரு ஒரு விசுவாசியும் செய்ய வேண்டும். ஒரு ஒரு நாளும் செய்ய வேண்டும். கோபம், வீண் வைராக்கியம், மன்னிக்காத தன்மை, சோம்பேறித்தனம், இனி என் வாழ்வு அனுமதிக்க மாட்டேன் என்று சிந்தனையில் முடிவெடுத்து செயல்படுத்துங்கள். உங்களால் முடியும். தொடர்ந்து செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள். நீங்கள் நினையாத நேரத்தில் எதிர்பாராத ஆசீர்வாதங்களும் தேவ அழைப்பு உங்களை தேடி வரும். அந்த உயர்ந்த நிலையிலேயே நில்லுங்கள். கீழே பார்க்காதீர்கள், இறங்காதீர்கள். உங்களைத்தான் தேவன் குறித்துள்ளார். சரியான நேரத்தில் இடைபடுவார். எதிர்பார்த்திருங்கள். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, கிறிஸ்துவின் சிந்தை எங்களை உருவாக கிருபை தாரும். ஆவியானவருக்கு எஸ் என்றும் மாமிசத்திற்கும் உலகத்திற்கும் நோ என்றும் சொல்லி உம்மிலே நிலைத்திருக்க கிருபை தாரும் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.